மனிதரில் புனிதர் சால்ஸ்பாக் புனித விர்ஜிலியஸ். வானவியல் நிபுணரான விர்ஜிலியஸ் அயர்லாந்து நாட்டில் ஏறக்குறைய எழுநூறாம் ஆண்டு பிறந்தார். உயர்குடியில் பிறந்து அனைத்து வசதிகளுடன் வளர்ந்த இவர் இவரது இயற்பெயர் வெர்ஜில் என்பதாகும். குடும்பத்தில் மிகுந்த பாசத்துடன் வளர்ந்த இவர் அதே பாசத்தை மற்றவர்களுக்கும் கொடுக்கும் பண்புள்ளவராக மிளிர்ந்தார். இயோனா மடத்தில் கல்வி கற்ற விர்ஜிலியஸ் அறிவியல் சிறந்தோங்கினார். பிரபஞ்சத்தில் உள்ள கோள்கள், வால் நட்சத்திரங்கள் குறித்து ஆய்ந்தறிந்து அது குறித்த தேடலில் மனம் லயித்தார். அந்த பகுதியில் உள்ள வழக்காடி இருவரும் புனித பயணம் சென்று வருவோம் சென்று முடிவெடுத்து புறப்பட்டார். செல்கிற வழியில் பிரான்ஸ் சென்ற பிரான்ஸ் நாட்டின் பிரான்கோனியாவை சேர்ந்த அரசர் மூன்றாம் சில்ரெடிக் அரியணையில் இருந்தார். அவருக்கு கீழ் அரண்மனையில் மேயராக இருந்தவர் பிப்பின். இவர் விர்ஜிலை கண்டார். அவரை பிடித்து போவதாவே தம்முடன் தங்கிடுமாறு அன்பு கோரிக்கை வைத்தார். மேயரின் வேண்டுகோளை ஏற்று இரண்டு ஆண்டுகள் கிரேசி என்ற இடத்தில் தங்கியிருந்தார். பவரியாவின் கோமகன் ஓடிலோ அழைத்ததன் பேரில் பவரியா சென்றார். ஓடிலோவின் ஒத்துழைப்புடன் சியாம்சே என்ற இடத்தில் துறவு மடம் ஒன்றை எழுப்பினார். ஒன்றிரண்டு ஆண்டுகளில் சால்ஸ்பர்க் மறை மாவட்டத்தின் பொறுப்பும் புனித பேதுரு துறவு மடத்தின் பொறுப்பும் இவருக்கு கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் இவர் வாழ்ந்த காலத்தில் ஆயர்களை விட துறவிகள் உயர்ந்த இடத்தில் இருந்தார்கள். மறை மாவட்டத்தின் முழு பொறுப்பும் துறவு மடத்தின் தலைவரிடம்தான் இருக்கும். இருப்பினும் தாழ்ச்சி மகனாக வாழ்ந்த விர்ஜிலியஸ் டாப்டார் பிரேஸ் என்ற ஆயரை தமது இடத்தில் நியமித்து மறை மாவட்டத்தின் மேய்ப்பு பணிகளை கவனித்து கொள்ள செய்தார். நற்பெயருடன் வாழ்ந்த விர்ஜிலியஸ் மற்றும் புனித போனிபாஸ் இருவருக்கும் திருமுழுக்கு தொடர்பாக கருத்து வேறுபாடு வந்தது. போனிபாஸ் திருத்தந்தை சக்சசியாரிடம் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்று எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு முறையிட்டார். விர்ஜிலியஸின் முடிவு சரியானதே என்று திருத்தந்தை கூறினார். தொடர்ந்து போனிபாஸ் குறை குறை கொண்டே இருந்தார். ஓடிலோவிற்கும் தனக்கு இடையே சிக்கலை உருவாக்குவதற்காக கூறினார். வானவியல், மானுடவியல் மற்றும் பூகோளம் குறித்து விர்ஜிலியஸ் கூறும் கருத்துக்கள் கிறிஸ்துவ நம்பிக்கைக்கு எதிராக மக்களை திசை திருப்பக்கூடும் என்றார். தன்னிடம் இருந்த பிரச்சினை வந்தபோதும் இது குறித்து விசாரிக்க திருத்தந்தை சக்கரியாஸ் உத்தரவிட்டார். விசாரணையின் முடிவில் விர்ஜிலியஸ் காப்பாற்றப்பட்டார். இருப்பினும் தம் முயற்சியில் தளர்ந்து போய்விடாதே விர்ஜிலியஸ் தொடர்ந்து உழைத்தார். நற்செய்தி பணியாற்றி ஸ்வால்விக் மற்றும் பலரை திருமறைக்கு கொணர்ந்தார். காலப்போக்கில் தாம் தவறாக புரிந்து கொண்டதாக போனிபஸ் உணர்ந்தார்.
சால்ஸ்பர்க்கின் ஆயர் புனித போனிபஸ் எழுநூற்றி அறுபத்தி ஆறு எழுநூற்றி அறுபத்தி ஏழில் இறந்த பிறகு அந்த இடத்திற்கு விர்ஜிலியஸ் ஆயராக திருப்பொழிவு பெற்றார். கிறிஸ்தவ விசுவாசத்தை பரப்ப முனைந்து செயல்பட்டார். அருகில் இருந்த கிறிஸ்தவர் அல்லாத பகுதியில், குறிப்பாக கரிந்தியா பகுதி மக்கள் மனமாற்றம் அடைய காரணமாக இருந்தார். எழுநூற்றி எண்பத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஏழு அன்று இறந்தார். திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று ஜூன் பத்து அன்று புனிதராக உயர்த்தினார். நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளை எல்லோரும் புரிந்து கொள்ளும் காலம் நிச்சயம் வரும். அதுவரை சோர்ந்திடாத மனமே. சால்ஸ்பர்க் புனித விர்ஜிலியஸே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.